அரசு பள்ளியின் அக்னிச் சிறகுகள். சென்னை நகரின் மிகப்பெரிய அரங்கில் நாளைக்கான படைப்பாளர் என்ற காணொளி போட்டி நடந்து முடிந்தது. தமிழ்நாட்டின் அனைத்து பள்ளிகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட கவின் தன்னுடைய படைப்பின் இறுதிப் பொத்தானை மிகுந்த நம்பிக்கையுடன் அழுத்தினார். முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது அரங்கமே அதிர்ந்தது. நடுவர்களின் பாராட்டு மழையில் நனைந்தபடி முதல் பரிசு வென்றவர் அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த கவின். தனியார் பள்ளியின் விலையுயர்ந்த வகுப்புகளில் படித்த மாணவர்களை மிஞ்சி கவின் வெற்றி பெற்றது எப்படி என்று அனைவருக்கும் ஒரு கேள்வி. இந்த கேள்வியை எழுப்புவதற்காக ஒரு பத்திரிகையாளர் அங்கே விரைந்தார். பத்திரிகையாளர் இந்து புன்னகையுடன் கவினிடம் மைக் நீட்டினார். கவின், வாழ்த்துகள். இந்த பிரம்மாண்ட வெற்றிக்கு என்ன காரணம்? அரசு பள்ளி மாணவரால் இது எப்படி சாத்தியமானது என கேட்டார். கவினிடம் பெருமிதம் மின்னியது. நான் படித்த அரசு பள்ளிதான் காரணம் அம்மா. அங்கே புதிதாக அமைக்கப்பட்ட உயர்தொழில்நுட்ப கணினி ஆய்வகம். அந்த ஆய்வகத்தில் TNSPARK உள்ள கணினியின் அடிப்படைகள், ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர் என்ற பாடக்கருத்தை கற்றுக்கொண்டேன். அதுதான் நான் பயன்படுத்திய சிக்கலான எடிட்டிங் மென்பொருளை பயன்படுத்த எனக்கு அஸ்திவாரமாக இருந்தது என்றார் கவின். இந்து ஆச்சரியத்துடன், இவை அரசு பள்ளிகளில் இப்போதுதான் புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்டதா என கேட்க கவின் தொடர்ந்தார். இது தமிழ்நாடு பள்ளிகள் செயற்கை நுண்ணறிவு திட்டம், ரோபாட்டிக்ஸ் மற்றும் ஆன்லைன் கருவிகளின் அறிவு TNSPARK திட்டத்தின் ஒரு பகுதி. அதில் ஆன்லைன் கல்வி உபகரணங்களை, ஆன்லைன் எஜுகேஷனல் டூல்ஸ் எப்படி பயன்படுத்துவது என்று கற்றேன். அதேபோல படைப்பிற்கான செயற்கை நுண்ணறிவு கருவிகளையும் ஏஐ டூல்ஸ் ஃபார் கிரியேஷன் மற்றும் ரொபாட்டிக்ஸ் ரொபாட்டிக் பாடக்கருத்துக்களை நான் நன்கு படித்தேன். அந்த தொழில்நுட்ப அறிவே என் காணொளியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று வெற்றிக்கு வழிவகுத்தது என்று விளக்கினார் கவின். இந்து மனம் நெகிழ்ந்து போனார். TNSPARK திட்டம் உண்மையிலேயே புரட்சிகரமானது. உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகங்களால் அரசு பள்ளிகள் இனி யாருக்கும் சளைத்தவை அல்ல என்றார். கவின் தனது வெற்றியை பெருமிதத்துடன் தன் பள்ளிக்கும் அரசு அறிமுகப்படுத்திய TNSPARK திட்டத்திற்கும் சமர்ப்பித்தார். இனி இந்தியாவே இவனைப் போன்ற திறமைசாலிகளின் பிரகாசத்தை பார்க்கும்.